அட கடவுளே, என்னடா என் நேரம் இப்படி என்னை போட்டு படுத்தி எடுக்குதே, எனக்கு கொஞ்சம் கூட நேரமே சரியில்லை, என்னோடய வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நபர்களை நீங்கள் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய நேரம்ன்றது சூப்பரான நேரமாக வந்து மாறிடும். அதற்கு என்ன பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாங்க முழுசாக பாருங்கள். இப்போ கொஞ்ச காலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதுவும் இல்லாமல் தொட்டதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் ஏற்பட்டுருக்கு. நான் சும்மா தனியாக இருந்தால் கூட, நான் யார் வம்புக்கும் போகலனா கூட என்னை தேடி வம்பு வந்துட்டுருக்கு, என்னை தேடி கஷ்டம் வந்துட்டுருக்கு, தேவையில்லாத வீட்லேயும் ரொம்ப ரொம்ப ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, என்னோடய ஃபினான்ஷியல் லெவல் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. சுத்தமாக கையில் காசே நிற்க மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப தீராத கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கேன். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியல. எனக்கான நேரம் நல்ல நேரமே கிடையாது, எதை தொட்டாலுமே பிரச்சனையாக இருந்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இது சிம்பிளாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போங்களேன். கண்டிப்பாக அந்த நேரமானது நல்ல நேரம்ன்றது உங்களுக்கு அடுத்த நொடியே வந்து சேரும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வேலில் இல்லை வந்து சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நடு அந்த வேல் ஆக்சுவலாக சூலாயுதம் இருக்குன்னா அந்த மூணு இதுவில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரலாக இருக்கக்கூடிய அந்த சூலாயுதத்தில் இருக்கக்கூடிய நடு பகுதியில் வந்து அந்த எலுமிச்சை பழத்தை சொருகிட்டு, சொருகும்பொழுது, அதாவது அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வைக்கும்பொழுது, அதில் சொருகி வைக்கும்பொழுது என்ன சொல்லுங்கள், என்னோடய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இப்போ இந்த நிமிஷத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் கெட்ட நேரம் எனக்கான இருக்கக்கூடிய எல்லா கெடுதல் விஷயமும் நீங்கிட்டு எனக்கான நல்ல நேரம் வந்து இந்த நொடியிலேருந்து எனக்கு வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வழக்கமான வேலைகளை வந்து செய்யுங்க. நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இதை மட்டும் செஞ்சுட்டு உங்களுடைய எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதுக்கு அடுத்தடுத்த நாள் நீங்கள் அப்படியே செய்ய ஆரம்பிங்களேன். உங்களுடைய லைஃப்லேயே ரொம்ப பெரிய மேஜிக் நடக்கிற மாதிரி கண்டிப்பாக அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப ரியலானதும் கூட. மோஸ்ட்லி என்னுடைய லைஃப்பில் நான் எப்போ அப்போல்லாம் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை நான் வந்து செஞ்சுருவேன். ஸோ அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், அவ்வளோ ஒரு பெரிய மேஜிக் நடந்த மாதிரி இருக்கும். எதனால் இந்த ஒரு விஷயம், இது பரிகாரம்னு கூட சொல்ல முடியாது, இது உண்மையாகவே அந்த எலுமிச்சை பழத்தில் அப்படி நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் அது அவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீகத்துவம் வந்து இருந்துகிட்ருக்கு. என்னென்னா, இப்போ ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஒரு விஷயத்த வந்து பலி கொடுக்குற மாதிரி வந்து அர்த்தம் இருந்துகிட்ருக்கு. அந்த விதத்தில் எலுமிச்சை பழத்தை நம்ம கொண்டு போயிட்டு இந்த மாதிரி சூலாயுதத்தில் வைக்கும்பொழுது நமக்கான கெட்ட நேரத்தம் எது இருந்தாலுமே அது போகணும்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து பலி கொடுக்கறதா வந்து அர்த்தம். அதை நம்ம கோவிலில் செய்யும்போது அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் கெடுதல் நினைக்காம நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கான ஒரு பிரச்சனையை நம்மளே வந்து நம்மளுடைய கைப்பட வந்து செஞ்சு அந்த பரிகாரம் மற்றும் அந்த கெட்ட நேரத்தை வந்து அது ஒரு விஷயத்தை வந்து கழிக்கிற மாதிரி வந்து அர்த்தமாகும். ஸோ அதனால தான் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கீங்களா, உடனே இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படும் விதமாக ரொம்ப பெரிய மேஜிக்கானது உங்களோட லைஃப்பில் வந்து நடக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்.